தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பருவமழை காலங்களில் வேலைவாய்ப்பை இழக்கும் உப்பள தொழிலாளர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு திராவிட நாயகனின் திராவிட மாடல் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமைந்த பிறகு பதினாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று ஒரு அரசாணை வெளியிடப்பட்டு அன்று முதல் உடலுழைப்பு தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு மற்றும் நல வாரியம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு நிதியாண்டு முதல் உப்பள தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஐந்தாயிரம் வீதம் நிவாரணம் நிவாரண நிதி வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை மொத்தமாக நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு தொழிலாளர்கள் குடும்பங்கள் பயன் பயனடைந்துள்ளன. இதன் மூலம் இதற்காக ஏறத்தாழ இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுக்கு முன்பு இந்த திட்டமே இல்லை. அப்படி இந்த மாதிரி ஒரு ரொம்ப சின்ன குரூப் ஆஃப் பீப்புள், அதனால இவங்களை வந்து ஏன் கவனிக்கணும் என்று விட்டுவிட்டார்களா என்னன்னு தெரியல. ஆனா திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி மலர்ந்தவுடன் அவர்களையும் நிச்சயமாக அவர்களுக்கும் நிவாரணத் தொகை, இந்த மழைக்கால நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்ப என்ற நோக்கத்துடன் முதல் ஆண்டு ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் ஐந்தாயிரம் வழங்கப்பட்டது. இதற்காக மூணு கோடி ரூபாய் ஏறத்தாழ ஒதுக்கப்பட்டது. சென்ற ஆண்டு அந்த அந்த எண்ணிக்கை பதினோராயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாக இருந்தது. ஏறத்தாழ ஐந்தரை கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டு புதிதாக ஐநூத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று நபர்கள் அதில் மேலும் இணைக்கப்பட்டு மொத்தமாக பதினாறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு நபர்களுக்கு ஐந்தாயிரம் வீதம் எட்டு கோடி இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கியிருக்கிறார், வழங்கியிருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதில் இதுவரை இல்லாத அளவிற்கு டிஎன்எஸ்சி தமிழ்நாடு உப்பு நிறுவனம் நிறுவனத்தின் என்எம்ஆர் நான் மஸ்டர் ரோலில் இருக்கும் ஏறத்தாழ ஒரு அறுநூறு நபர்கள் அறுநூறு நபர்கள் அவர்களும் இந்த இது அவங்க வந்து இஎஸ்ஐ எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இந்த இணைப்பு செய்யாம இருந்தது. அதனால சமீபத்தில் நமது மனு முதலமைச்சரிடம் இதை கலந்து ஆலோசித்து அவர்களுக்கும் நம்ம தமிழ்நாடு சான்சால்ட் மூலியமாக அந்த நிதி வழங்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டு இன்று முதல் அவர்கள் அறுநூறு பேருக்கும் அந்த சால்ட் கார்பரேஷன்ல இருக்கிற அந்த அறுநூறு பேருக்கும் இன்று இன்று ஐந்தாயிரம் ரூபாய் நிச்சயமாக விடுவிக்கப்படும் என்ற அந்த நல்ல செய்தியை தங்கள் வாயிலாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.